நம்ம இன்றைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் மட்டும் சொன்னால், நாளை நடைபெறக்கூடிய 7வது IPL போட்டி சன்ரைஸ் ஹைதராபாத் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட். இந்த போட்டியில் பார்த்தோம்னு சொன்னால் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது மற்றும் யார் அதிகமான ரன்களை பெற்றுக்கொள்ளுவாங்க, யார் அதிகமான விக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ளுவாங்க, மேலும் இந்த போட்டியில் 300 சன்ரைஸ் ஹைதராபாத் ஆசைப்படுகின்ற 300 ரன் அடிப்பாங்களா இல்லையா, எந்த அளவுக்கு மாறிட்டுன்னு பாருங்கள். கிரிக்கெட் உண்மையிலே இது கிரிக்கெட்டுக்கு நல்லதல்ல. 200 300 அடிக்கிறது நல்லதல்ல. ஏன்னு சொன்னால் அதுக்கு போலிங் அப்படியே போலிங் பிச்சு இல்லாமல் இப்படி பெட்டிங் பிச்சை மாறிட்டு போகுது. IPL வந்தாலே இப்போ 250 300ன்னு சொல்லி போகிறது அது உண்மையிலேயே நல்லதில்லை நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் போலர்களுக்கு அது உண்மையிலேயே கஷ்டமான ஒரு விடயமாக இருக்குது. ஏன்னா எல்லா போலரும் ஃபாஸ்ட் போலிங்கில் எல்லாரும் 30 30 40க்கு மேலே போகுது ரன். அது உண்மையிலேயே நல்லது இல்லை. இப்போ பார்த்தோம்னு சொன்னால் சன்ரைஸ் ஹைதராபாத்தில் பார்த்தோம்னா ஸ்குவாட்டில் யாரெல்லாம் விளையாடுவாங்க பிளேயிங் லெவல்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் கிளாசன் விளையாடுவார். அதே போல் கமின்ஸ் கேப்டன் கீழே பார்த்தோம்னா கமின்ஸ் மற்றும் கிளாசன், அபிஷேக் சர்மா, ஹெட், இஷான் கிஷன் 100 அடித்த இஷான் கிஷன் மற்றும் நிதிஷ் ரெட்டி, அனிக் வர்மா, அபினவ் மனோகர், சிம்ரித் சிங், அதே போல் ஹர்ஷல் பட்டேல், ஷமி மற்றும் ஷம்பா, இவங்க தான் விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன். அது ஏன்டா ராகுல் சஹார் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஷம்பா அல்லது ராகுல் சஹார், ஷமி விளையாடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால் ஷம்பாவை போடுவாங்களா அல்லது கமிந்து மெண்டிஸை போடுவாங்கன்னு சொல்லி சின்ன ஒரு டவுட் இருந்துச்சு. ஏன்னா வெளிநாட்டு பிளேயர் 4 பேர் தான் விளையாடலாம். அதே போல் பார்த்தோம்னா லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் அது நம்மளோட யாரோட டெல்லி கேபிட்டல்ஸோட பார்த்தோம்னு சொன்னால் மிகவும் கவலைக்கிடமாக இருந்துச்சு. வெல்லக்கூடிய வாய்ப்பை கையிலிருந்து விட்டுட்டாங்க. விட்டுட்டு ரிஷப் பண்டுடைய கேப்டன்ஷிப்புக்குள்ளே பார்த்தோம்னா ரிஷப் பண்ட் உண்மையிலேயே முதலாவது இதில் நொக்கவுட், அதாவது பூஜ்ஜியத்தர வெளியே போனார். அவருக்கு உண்மையிலேயே வெல்லக்கூடிய வாய்ப்பு அவர் கையிலிருந்து வெற்றி அதை விட்டு விட்டார். 9வது விக்கெட்டில் பார்த்தோம்னா ஒரு இஷ்டம் அடிக்கிறதை தவற விட்டுவிட்டார். அவருக்கு உண்மையிலேயே இந்த டைமில் பார்த்தோம்னா சரியான ஒரு கவலையும் ஒரு இதுவும் மாதிரி. ஏன்னா 2 நாளாக பார்த்தோம்னா நேற்று ஃபுல்லாக கேலிக்குள்ளே இருந்துச்சு. மேட்சில் பார்த்தோம்னா கேலி எப்படின்னா எல்லாரும் அவரை கேலி செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்களோட பிளேயிங் லெவலில் யாரெல்லாம் இருக்கிறான்னு பார்த்தோம்னா மாக்ரம், அதே போல் மிச்சல் மார்ஷ், பூரான், டேவிட் மில்லர், பதோனியை போடுவாங்கன்னு நினைக்கிறேன். தாக்கூர் விளையாடுவார், ஷபாஷ் அகமட்டுக்கு மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். ரவி பிஷ்ணு விளையாடுவார். அதே போல் பார்த்தோம்னா பிரின்ஸ் யாதவ் டவுட், பிரின்ஸ் யாதவ் சித்தார்த்தை போடுவாங்க. அதே போல் பார்த்தோம்னு சொன்னால் அவிஷ் கானை போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆகாஷ் தீப். அடுத்தே பார்த்தோம்னா ஷமார் ஜோசப்பு ஃபாஸ்ட் பவுலிங் எடுப்பாங்க. சரியா? அதில் இவங்களோட பிளேயிங் லெவன் இப்படி இருக்கும். இப்போ பார்த்தோம்னா இங்கே கிளாசன், அபிஷேக் சர்மா, ஹெட், இஷான் கிஷன், நிதிஷ் ரெட்டி, அதே போல் கம்மின்ஸ்.
ரன்கள் இவங்க என்னை பொறுத்த வரைக்கும் 230, 240க்குள்ளே அடிப்பாங்கன்னு தோணுது சன்ரைஸ். ஏன்னு சொன்னால் இவங்களோட போலிங் இந்த ஹைதராபாத்தில் பார்த்தோம்னு சொன்னால், லக்னோட போலிங்கில் பார்த்தோம்னு சொன்னால், கட்டாயமாக பார்த்தோம்னா தாக்கூர் விக்கெட் எடுப்பாரான்ற எனக்கு சந்தேகமாக இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா ரவி பிஷ்ணு விக்கெட் 3 விக்கெட்டுக்கு மேலே எடுப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் அவருக்கு அங்கே போல் கொஞ்சம் வேலை செய்யும். அதே போல் அப்துல் ஷமாத் விளையாடுவாருன்னு நினைச்சேன். அவர் விளையாடினார்னா கொஞ்சம் அவர் ஒரு மேட்சில் ஒரு மாற்றத்தை, சின்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். அதே போல் பார்த்தோம்னு சொன்னால் முக்கியமாக ரிஷப் பண்ட். ரிஷப் பண்ட் நாளைக்கு என்ன செய்ய போகிறாருன்னு சொல்லியிருக்கேன். அவர் கேப்டன்ஷிப்பில் டெல்லியோட நடந்ததில் ஒரு சில பிழைகளை அவர் செஞ்சார். அந்த பிழையினால தான் என்ன நடந்துச்சுன்னு சொன்னால் மெய் தோல்விக்கான காரணமாக. ஏன்னா தாகூருக்கு 16 ஓவரை கொடுத்து அதில் ஒரு 2 ஓவரை கொடுத்துருக்கணும் தாகூருக்கு. அதில் அந்த டைமில் கொடுத்துருந்து மேஜர் ரன்னை குறைச்சிருக்கலாம். ஆனால் அவர் அந்த டைமில் பார்த்த முடியும் சொன்னால் பிரின்ஸுக்கு கொடுத்தாரு. பிரின்ஸ் ஒரு அடி விழுந்திருந்துச்சு. மக்களே, பார்த்த மட்டும் சொன்னால் நம்ம இப்போது எஸ்ஆர்ஹெச் லக்னோ எப்படியும் பார்த்தோம்னா எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எஸ்ஆர்ஹெச் தான் வெல்லக்கூடிய வாய்ப்பு 55 வீதம் இருக்கு. 45 வீதம்னா LSG, அதாவது லக்னோ சூப்பர் ஜெயிண்ட்டுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிரிக்கெட் சம்மந்தமான வீடியோ டெய்லி அப்டேட் உங்களுக்கு தினமும் நம்ம யூடியூப் சேனலில் வரும். அதனால் மக்களே, நம்மளோட சேனலை எப்பயும் ஃபாலோவில் வச்சுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணால் தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வந்துருக்கும். நன்றி மக்களே.